மிக்க மகிழ்ச்சி குழந்தையே, என்னை நீ இன்று பார்த்து விட்டாய். இன்னும் 1 மணி நேரத்தில் உன் வாழ்க்கையை மிகவும் அற்புதமாக மாற்றக்கூடிய மிக நல்ல செய்தி, உன்னை பூரிப்படைய வைக்கக்கூடிய அந்த மிக நல்ல செய்தி உன் செவியை வந்து சேரும். நம்பிக்கை இல்லாத வாழ்க்கையை உயிரில்லாத உடலை போன்றது. நீ என் மீது நம்பிக்கையை வைத்திருந்தால் உன் ஜீவன் உயிர் பெறும், உன் வாழ்க்கை மலரும். பல நன்மைகள் அதிசயங்கள் உன் வாழ்வில் நடக்கும். எண்ணங்களின் தூய்மை வாழ்விற்கு உயர்வை கொடுக்கும். நெறிகளோடு வாழும் வாழ்க்கை உண்மையான சுதந்திரத்தை பெறக்கூடிய வாழ்க்கை. அப்படிப்பட்ட வாழ்க்கையை நீ வைத்திருப்பதால் நீ சுதந்திரமாக தான் வாழ்கின்றாய் என்பதையும் தெரிந்து கொள். சிறையில் அடைப்பட்டு இருப்பதைப் போல ஏன் ஒரு உணர்வு உனக்குள்? இந்த வாராகி அம்மன் உனக்கான சுதந்திரத்தை நான் பெற்று தருவேன். ஒவ்வொரு முறையும் நீ நம்பும் பொழுது இந்த உலகமும் சேர்ந்தே உன்னை நம்ப தொடங்கும். நம்பிக்கையோடு நீ நடந்தால் அது வெற்றிக்கான பாதையாக தானாக மாறும். நேர்மையான வாழ்வு என்பது தற்காலிகத்தில் சோதிக்க வேண்டுமானால் படலாம், ஆனால் அந்த வாழ்வு ஒரு நிலையான நிரந்தரமான நிம்மதியை கொடுக்கும். தற்காலிகமான வெற்றிக்காக எல்லாம் நெறிகளை எல்லாம் இழந்து விட்டு கொண்டு எப்பொழுதும் இருக்கக்கூடாது. நிரந்தரமான வெற்றிக்காக தான் போராட வேண்டும். உண்மையான மனிதர்கள் எப்பொழுதும் நேரத்தை கடைபிடிப்பார்கள். நேரத்தை வீணாக்க மாட்டார்கள், விரயமாக்க மாட்டார்கள் எதையும். உன்னுடைய நேரம் எதில் வீணடிக்கப்படுகின்றது என்பதை சற்று கவனி. ஒரு நாளில் 24 மணி நேரத்தில் எதற்காக நீ அதிகமாக செலவிடுகின்றாய் உன்னுடைய நேரத்தை என்பதை கவனி. அது உன்னுடைய வாழ்விற்கு முன்னேற்றத்தை கொடுக்கின்றதா அல்லது இரக்கத்தை கொடுக்கின்றதா என்று சற்று சிந்தித்துப்பார். முன்னேற்றத்தை கொடுக்கின்றது என்று தெரிந்தால் மட்டும் அதில் கவனம் செலுத்து. இல்லை, அது உன்னை பின்னே இழுக்கின்றது, கீழே தள்ளுகின்றது, உன் வளர்ச்சிக்கு தடையாக இருக்கின்றது என்றால் அந்த விஷயங்களை எல்லாம் ஒரு நொடி கூட தவறாமல் கைவிட பழகு. உண்மையான மனிதர்கள் உன்னை சுற்றி இருக்கத்தான் செய்கின்றார்கள். ஒரு சில நபர்கள் செய்த துரோகத்தாலும் ஏமாற்றத்தாலும் எல்லோரும் அப்படி இருந்து விடுவார்கள் என்று சந்தேகிப்பது முட்டாள்தனம். யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை புரிந்து கொள்வது எல்லாம் தேவையில்லாத ஒன்று. உன் வாழ்க்கையில் உன் இலக்கை நோக்கி உன் பயணம் இருக்க வேண்டும், அதை நோக்கி உன் கவனம் இருக்க வேண்டும் என்பதில் ஒரு தெளிவை வை. உன் பாதை நேர்மையான பாதைதான். அந்த பாதையில் என் கரத்தோடு தான் நீ சென்று கொண்டிருக்கின்றாய். வெற்றி என்ற பரிசை நான் உனக்கு நிச்சயம் தருவேன். அதுவரை ஓய்ந்து விடாதே, சோர்ந்து விடாதே, பயப்படாதே, தைரியமாக இரு என்று உன் தாய் நான் இன்று உனக்கு அறிவுரைகளை கூறுகின்றேன். அஞ்சாத மனம் வாழ்க்கையை இயக்கக்கூடிய பொறி. நல்ல எண்ணம் உள்ளத்தில் இருந்தால் எப்பொழுதும் அங்கு கவலைகள் தங்காது. நம்பிக்கை குறைவதில்லை. நாம் அதை பின்தொடரதான் மறந்து விடுகின்றோம். மனதின் தூய்மை என்பது இறைவன் வாழுகின்ற இடம். அந்த மனதை மிகவும் தூய்மையாக வைத்துக்கொள். ஒருவரை நம்பும் முன் உன் நெறிகளுக்கு அவர் தகுதி உள்ளவரா என்பதை பார்த்து உணர்ந்து நடந்து கொள்.
கொஞ்ச நேரம் தவறு நடந்தாலும் அதை சரி செய்யக்கூடிய மனநிலை இருந்தால் போதும், தவறு எதுவும் குற்றமாக மாறாது. உன் வாழ்க்கை பயணத்தில் என் துணை என்றும் உனக்கு இருந்து உனக்கான வெற்றியை கொடுத்து கொண்டே இருக்கும். அதன் அடையாளமாக சற்று நேரத்தில் நல்ல செய்தி உன்னை வந்து தேடி மகிழ்விக்கும். என் அன்பால், ஆதரவால், ஆசியால் நீ நலமாக வாழ்வாய். நல்லது நடக்கும்.